எல்லாம் தாண்டி உங்களுக்கு thol_thirumavalavan ஐயா மீது ரொம்ப அதிகமான ஒரு ஒரு நல்ல கருத்து இருக்கிறதா நீங்க தொடர்ந்து நீங்க வெளிப்படுறீங்க.
ம் ம்
ஏன் அவரை மட்டும் விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறீங்க?
நான் துறையில், அரசு துறையில் பணியாற்றினேன், தொழிற்சங்கத்தில் பணியாற்றியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறுகள் தொடக்கத்துல எல்லாம் கூட காவல்துறையில் கே வழக்கு ஒரு ஒரு மாத கடைசியில் வழக்கு இல்லைன்னா சும்மா வந்து பக்கத்தில் தலித்துகள் வாழக்கூடிய ஏரியாவில் போய் ஒரு நாலு பையங்களை பிடிச்சிட்டு வந்து கேஸ் போடுவாங்க. சும்மா பெட்டி கேஸ் தான். அந்த பிடிச்சிட்டு போகிற பையங்களில் எங்கள் தொழிற்சங்கத்தை ஆளுடைய தெரிஞ்ச யாராக இருந்தாலும் நாங்கள் போய் கூப்பிட்டு வந்துடுவோம், மற்றவங்க மேலே கேஸ் போடுவோம். இதுதான் தமிழ்நாட்டோட நிலைமையாக இருந்தது. தொண்ணூறுகள் வரைக்கும் தான் நிலைமையாக இருந்தது. இப்போ ஒரு தலைமை அவங்களுக்கு வருது. இன்றைக்கு அப்படி செய்ய முடியாது. இன்றைக்கு ஒரு ஒரு கேள்வி வரும், ஏன் வந்து இன்னைக்கு தலித்துகளை பிடிச்சி கேஸ் போடுறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு குரல் இல்லை. இங்கே இவ்வளோ அரசியல் கட்சியில் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்குது, திராவிட கட்சியில் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு ஆள் கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்குன்னு ஒரு குரல் வருது. அந்த குரல் முக்கியமானது. நான் திருமாவளவன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன், வரிசையாக நின்று அவர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. அப்போ நான் அந்த மனு பார்க்குறேன், எல்லாமே தாசில்தார்கிட்ட கொடுக்க வேண்டிய மனுக்கள், வில்லேஜ் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்க வேண்டிய மனுக்கள். இங்கே ஏன் கொடுக்குறாங்கன்னா இங்கே வழியாக கூப்பிட்டு சொன்னாதான் நடக்கும், இல்லை நடக்காது. இத்தனை ஆண்டுகள் இங்கே பிறகு கூட மனு அவர்கிட்ட கொடுக்குற நிலைமை தான் அந்த மக்களுக்கு இருக்குன்னா அவருடைய தேவை அங்கே இருக்கு. இப்போ அரசியல் கட்சியில் எடுத்து பார்த்தா பல அரசியல் தலைவர்கள் அரசியல் தலைவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு தான் இருக்கு. அந்த இடத்துல இன்னொருத்தர் இருந்தாலும் ஒன்றும் நடக்க ஒன்றும் தப்பாயிடாது. ஆனால் திரும்ப அரசியலுக்கு இருக்க வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது, அந்த மக்களுக்கு இருக்கு. நம்முடைய தார்மீகத்தை நோக்கி சுட்டி காட்ட வேண்டிய ஒரு தகுதி அவருக்கு இருக்கு. நம்முடைய தார்மீகத்தை நோக்கி பேச வேண்டிய ஒரு தகுதி அவருக்கு இருக்கு. அவர் இந்த காலகட்டத்தில் இருக்கிறார். ஆகவே அவர் இந்த காலகட்டத்துடைய முக்கியமான அரசியல் தலைவர் தான் நினைக்கிறேன். அவருடைய அரசியலை விமர்சனம் பண்ற அளவுக்கு நான் அரசியல் விமர்சகம் கிடையாது.
சரி, இன்னொரு ஒரு ஒரு விஷயம் சார்.
உம் எல்லாத்துக்கும் மேல ஒன்று இருக்கு.
ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள்ல நான் ஒரு எழுத்தாளர் என்று சொல்லி சொன்னா அப்படிங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் தான். அவருக்கு புத்தகம்னு ஒன்று உலகத்தில் இருக்குன்னு தெரியும். அதை சில பேர் எழுதுறாங்க, சில பேர் படிக்கிறாங்கன்னு தெரியும். தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதிக்கு எழுத்தாளர்னு ஒருத்தன் உலகத்தில் இருக்கான்னு தெரியும்? எந்த அரசியல்வாதி ஏதாவது புத்தகத்தை புரட்டி பார்த்துருக்காங்க? மூக்கா இருந்தார், கருணாநிதி இருந்தார், அதன் பிறகு இவர் தான் இருக்கார். என்னதான் இருந்தாலும் அரசியல்ல அறிவுஜீவிங்கிறது ஒரு தனி தகுதி தானே.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு சார். நீங்க அது சொன்னது வந்து ரொம்ப